வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பொதுசுகாதார மற்றும் நோய்தடுப்பு மருந்துதுறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் புனித சூசைப்பர் மேல்நிலைப்பள்ளி பவுஞ்சூர் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் கங்காதரன் தலைமையில் நடைபெற்றது. முகாமின் சிறப்பு அழைப்பாளர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித் தலைவர் சினேகா, மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, ஒன்றிய கழக பொறுப்பாளர் கே எஸ் ஆர் கார்த்திகேயன், திருவாதூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதிபாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் சுஜாதாபாபு, இலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமாரி நாகராஜ் ஆகியோர் முகாமில் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மருத்துவர் கங்காதரன் அவர்களுக்கு பொதுமக்கள் நன்றிகளை தெரிவித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.
சந்திரன் அறுபத்தஞ்சு வயசு.